டேரக்டர் ஆக்சுவலாக அவர் சொல்லும் போது ஜேடி ஜேடியோடைய மாமா தான் ரவுடியாக இருந்தார் அப்படின்னு சொன்னார். ஸோ அவருடைய ஸ்டோரியை தான் நீங்கள் எடுத்திருக்கீங்களா?
எங்க மாமா ரவுடிலாம் இல்லை, பாவம் அவர். அவங்க அவங்க எஃப்ஐஆர்லாம் போட்டு.
அதுதான்.
உங்கள் ஃபேமிலியில் என்ன ஃபெஸ்டிவலாக இருக்கட்டும், என்ன ஒரு விழா நடக்கிறதா இருந்தாலுமே மறக்காமல் வேலூர் ஸ்டோர் வாங்க, அள்ளிட்டு போங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
டான்ஸா இருக்கட்டும், நடிப்பா இருக்கட்டும், தனக்கு கிடைக்கிற ஒவ்வொரு சான்ஸ்லையும் தன்னோட பெஸ்ட்டை கொடுக்குற அழகான நடிகை. இப்போ பார்த்த ட்ரெய்லர்ல அவங்களோட அந்த கன் ஷாட் இன்னும் என் கண்ணுக்குள்ளே நிக்குது. எஸ், நடிகை சாய் பிரியங்கா அவர்களை பேச அழைக்கிறேன்.
ரூத்தை விட்டுட்டீங்களே. என் பேர் சாய் பிரியங்கா ரூத். ரூத் தான் என்னோட பேர் ஆக்சுவலி. ஆமாம், எங்கள் அப்பாவோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் நேம் அது. ஸோ இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். ஆஹ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறம், அதாவது கிட்டத்தட்ட ஒரு one and half years two இயர்ஸ்க்கு அப்புறமா எனக்கு இப்படி ஒரு மேடை. ஏன்னா கேங்ஸ் ஆஃப் மெட்ராஸ், இரவில் நிழல், அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஓடிடி வந்துடுச்சு. ஸோ ஓடிடியில் தான் பண்ண வேண்டியதாக போச்சு. அதுக்கப்புறமா ரொம்ப நாளைக்கு அப்புறமா தியேட்டரில் ரிலீஸ் ஆகக்கூடிய படம் வந்து ஆஹ் இதுதான். சந்தோஷமாக இருக்குது. உங்க எல்லாரையும் பார்த்தோன்னா கொஞ்சம் பதட்டமாகவும் இருக்குது. இந்த படம் இந்த படத்தை பற்றி சொல்லணுன்னா இது எனக்கு பெரிய எக்ஸ்பிரிமெண்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். Because மற்ற படங்கள்லாம் வந்து கூப்பிட்டு கதை சொல்லி இதுதான் உங்கள் கேரக்டர் அப்படின்னு டைம் கொடுப்பாங்க. அண்ட் நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இங்கே அதெல்லாம் கிடையவே கிடையாது. முதல் நாள் கால் பண்ணார், இதுதான் கேரக்டர், உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொன்னார். எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னேன். நெக்ஸ்ட் டே போய் அதை நடிச்சு கொடுத்துட்டு வந்துட்டேன். அவ்வளோதான், இவ்வளோதான். இது ஒரு simple story. But the team team பற்றி சொல்லணுன்னா ரொம்ப ஜென்யூன்லி ரொம்ப சூப்பர்வான டீம். அண்ட் படம் எடுக்கிறது பெரிய விஷயமே கிடையாது. அதை கரெக்டான இடத்துல போய் சேர்க்கறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அதுக்கு அவங்க எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸை வந்து கிராஸ் பண்ணி வந்திருக்காங்கன்றது வந்து எங்கள் டீம் மெம்பர்ஸ்க்கு தான் தெரியும். ஸோ அதுவும் இப்படி ஒரு கான்செப்ட், இது புதுசாக இருக்கனால நிறைய பேருக்கு புதுசாக இருக்கலாம். இது என்ன, இது என்ன சொல்ல வராங்க அப்படின்ட்டு இருக்கலாம். ஸோ அதெல்லாம் தாண்டி ஒரு கரெக்டான இடத்துல வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறதுல போராடி இந்த பொசிஷனுக்கு வந்திருக்கோம். ஸோ I'm so happy இந்த மாதிரி ஒரு டீம் கூட ஒர்க் பண்ணதில். அண்ட் இது மாதிரி நிறைய படங்கள் அவங்க பண்ணணும், அவங்க டீம் கூட நிறைய ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். அண்ட் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து trailer and teaser and songs எல்லாமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நீங்கள் எழுதுறதுல தான் இருக்குது. கண்டிப்பாக கொஞ்சம் பாசிட்டிவாக எழுதுங்க. அண்ட் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். So thank you so much. வந்த அனைவருக்கும் மிக்க நன்றி. Thank you.
தனி ஒருவன் படத்துல சின்ன வயசு சித்தார்த் அபிமன்யுவா மிரட்டி இருப்பாரு. இப்போ இந்த bayamariya brammai படத்துல ரொம்ப முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருக்கக்கூடிய ஜாக் அவர்களை பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். Thank you for the media and press to support here. Came here to support Bayamariya Brammai. இந்த படம் பற்றி நிறையா சொல்லலாம். ஏன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் இந்த படம் ஃபினிஷ் பண்ணோம். அதுக்கப்புறம் ரொம்ப ஸ்ட்ரகிள்க்கு அப்புறம் இந்த படம் ஜேடி ப்ரோ ஆகட்டும், ராகுல் அண்ணா ஆகட்டும், அந்த டீமே இது வரைக்கும் நான் பார்க்காத டீம். நான் அவ்வளோ பெரிய ஆள் இல்லை அப்படி சொல்லக்கூடாது, இல்லை சிம்பிளாக சொல்கிறேன். இது வரைக்கும் நான் பண்ண படத்தில் ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஏன்னா அவங்க எடுக்கிற சினிமா சினிமாட்டோகிராஃபி ஆங்கிளாக இருக்கட்டும், ராகுல் அண்ணா சொல்கிற ஒரு டிஃப்ரெண்ட்டாக அவர் ஸ்டோரி டெல்லிங் ஆகட்டும், கொஞ்சம் நடிக்கும் போதே எனக்கு கொஞ்சம் நர்வஸாக இருந்தது. எப்படி நம்ம பண்ண போகிறோம், இது கரெக்டாக வருமா, இல்லை நம்மளுக்கு கரெக்டாக நம்ம நடிக்க தெரியுமா, நம்ம அவ்வளோவா நடிக்க தெரியாது. ஸோ கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறம் ராகுல் அண்ணா உன்னால் முடியும்டா முடியும்டா அப்படின்னு சொல்லி அவங்க டேரக்டர் மாதிரி அவங்க பழகலை, எல்லாமே ஒரு ஃபேமிலி, எப்போவுமே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருப்பாங்களோ அது மாதிரி என்னை ஒரு சின்ன தம்பி மாதிரி பார்த்து தான் எல்லா விஷயத்துலையும் இது நீ பண்ண, இது நீ பண்ண, இது நீ இப்படி பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் இப்படி நீ மாற்றலாம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயத்தில் ஹெல்ப் பண்ணாங்க. So thank you for J D அண்ணா, ராகுல் அண்ணா, ஃபார் பிரவீன் அண்ணா, நந்தா அண்ணா, Guru Somasundaram சார். அவர் நிறைய படத்தில் பார்த்து நான் நிறைய இன்ஸ்பயர், எப்படி எப்படி நடிக்கிறாரு, நம்மளால் எப்படிலாம் நடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நிறைய இன்ஸ்பயர் ஆயிருக்கேன். அப்புறம் அந்த மின்னல் முரளி படத்தில் பார்த்துலாம் எப்படி இந்த மாதிரி நடிக்கலாம், சரி ஓகே நம்மளும் நல்லா பண்ண முடியும்னு நினச்சி ஸோ நிறையா ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் இன்னும். ஸோ இந்த படம் வந்து வெற்றி பெற உங்களுக்கு தான், நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். So thank you, thank you for everything, thank you.
Thank you thank you so much. So ஒரு சில கேரக்டர்ஸ் வந்து அவ்வளோ சீக்கிரம் நம்ம மனசை விட்டு போகாது. அதுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் பர்டிகுலராக அந்த நடிகரோட பெர்ஃபார்மன்ஸ் தான் முக்கியமான ஒரு காரணமாக இருக்கும். அந்த வகையில் ராட்சசன் படத்தில் இவர் பண்ணியிருந்த டீச்சர் கேரக்டரை நம்மளால எப்போவுமே மறக்க முடியாது. இப்போ மகாராஜா, இந்தியன் டூ அப்படின்னு சூப்பரான லைனப்ஸோட இருக்க ஸ்ட்ராங் பர்ஃபார்மர் வினோத் சாகர் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன்.
பத்திரிகை சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். அடிக்கடி மீட் பண்ணுறோம், சந்தோஷமாக இருக்காது. உங்களை அடிக்கடி மீட் பண்ணணும்னு நினச்சாலே அது ஒரு ஹாப்பி மூமெண்ட் தான். ஸோ நிறைய இது நடக்கணும்னு ஆசைப்பட்றேன். இந்த bayamariya brammai பொறுத்த வரைக்கும் நான் திடீர் மாப்பிள்ளை தான். ஏன்னா ஒரு வாட்டி ஒரு லெவன் லெவன் தேர்ட்டிக்கு எனக்கு ஒரு ஃபோன் வந்தது. நான் ஆல்மோஸ்ட் நான் தூங்கிட்ட சுச்சுவேஷனில் ரா ராட்சசனோட அந்த காஸ்டியூம் டிசைனர் கீர்த்தி வாசன் வந்து ஃபோன் பண்ணார். ஆனால் எப்படி நான் இருக்கீங்க அந்த டைமில் கேட்கும்போது, ஆ சொல்லு கீர்த்தி, நான் இல்லைண்ணா உங்களுக்கு ஒரு இயக்குனர் உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி அப்படி ஃபோன். ஓகே சார், உங்கள் ஒர்க்லாம் பார்த்துருக்கேன், எங் நான் உங்கள் கூட ஒர்க் பண்ணுவேன். ஆ ரைட் சார், எப்போன்னு சொல்லுங்கள், டேட் சொல்லுங்கள். இல்லை சார் காலையில் வரணும் சார் அப்படின்னாரு. ஸோ ஓவர் நைட்டில் நான் வந்து அங்கே போய் நான் எனக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு தான் இது. ஸோ நம்ம என்ன தான் பெர்ஃபார்ம் பண்ணாலும் படைப்பாளிகளுடைய எழுத்துக்கள் தான் காலம் கடந்தும் நிற்கும். ஸோ அந்த எழுத்துக்களுக்கு வடிவம் கொடுக்கறதா எங்களை அவங்க சூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ அந்த விஷயத்தில் நான் ராகுல் கபாலி அவர்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். கீர்த்திக்கும் நான் thanks சொல்லிக்கிறேன். ஸோ இந்த படத்துக்கு உங்களுடைய சப்போர்ட்டு ரொம்ப முக்கியமாக தேவை. ஸோ இதில் நடித்தவங்க ஆல்மோஸ்ட் உங்களுக்கு எல்லாருமே பரிச்சயமானவங்க. ஸோ இது வந்து ஒரு டெக்னிக்கலாக ரொம்ப சவுண்டான ஒரு படம் இது. ஏன்னா படம் பார்த்தீங்கன்னா சிங் சவுண்ட், சிங்க்ரனைசிங் சவுண்டு, இது அவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்ணி தான் இவர் ராகுல் கபாலி இதை வந்து உண்மையிலே அந்த அளவுக்கு செதுக்கி தான் இதை எடுத்திருக்காரு. ஏன்னா பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் தொடர்ந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிக்ஸ் மினிட்ஸ் நான் ஸ்டாப்பாக போயிட்டுருக்கோம். அதாவது சிங்கிள் ஷாட் மாதிரி கிடையாது, ஆனால் அந்த சீனை பொறுத்த வரைக்கும் கட்டு இல்லாமல் போவோம். ஸோ அதுக்கு ரொம்ப ட்ரெயின்டாகி நாங்கள்லாம் அதுக்கு ஒர்க் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் கொண்டு வரதுக்கு ராகுல் கபாலி அண்ட் ஜேடி ஜெகதீஷ் எல்லாருமே மிகப்பெரிய கடுமையான ஒரு போராட்டங்களை சந்திச்சிருக்காங்க. ஸோ இந்த டீம் மெம்பர்ஸ் குரு சோ குரு அண்ணன், ஹரிஷ் உத்தமன், சா இவங்க கூட ஒர்க் பண்ணது. ஏன்னா இவ நான் படம் பண்ணும்போது இவங்கெல்லாம் இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. நான் என்னோட போர்ஷன் நான் ஜான் விஜய் சார் கூட மட்டும் தான் நடித்தேன். அதுக்கப்புறம் தான் டீசர் பார்க்கும்போது தான் இவங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்றது. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Please support us. Thank you.
படத்துல ஒரு முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருக்கக்கூடிய நடிகர் விஸ்வந்த் அவர்களை பேச அழைக்கிறேன்.
ஹாய், அனைவருக்கும் மாலை வணக்கம். நிஷாந்த் இல்லை, விஸ்வாந்த். யா, thank you. மேடையில் இருக்கும் அனைத்து பெரியோர்களுக்கும் மாலை வணக்கம். அண்ட் இங்கே வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்கள் மற்றும் ஊடக நண்பர்கள், பிரிண்ட் மீடியா எல்லாருக்குமே நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். bayamariya brammai இந்த படம் வந்து எனக்கு வந்து கபாலி அந்த படத்தை பார்த்து என்னை ஃபஸ்ட்டு கூப்பிட்ட நபர் வந்து நம்ம டைரக்டர் கபாலி, ராகுல் கபாலி அவங்க தான். ரீசன் என்னென்னா, எனக்கு வந்து இந்த படம் வந்து கால் பண்ணி அவரோட ஆஃபீஸ்க்கு வர சொன்னாங்க. நான் அவரோட ஆஃபீஸ்க்கு நான் போகும்போது அவர் பேசிக்கலி அவர் ஒரு பெயிண்டர், இன்டர்நேஷ்னல் பெயிண்டர் அவர் பேசிக்கலி ராகுல் சார். அவர் தான் அந்த ஆர்ட்லாம் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வெளியில் பார்த்துருப்பீங்க, அந்த போஸ்டர் டிசைன்ஸ் எல்லாமே மோஸ்ட்லி அவருடைய கைவண்ணம் தான். ஸோ அவர் வீட்டுக்கு நான் போகும்போதே பிகாசோவோட ஆர்ட் மாதிரி அவருடைய வீடே வந்து டோட்டலாக கலர்ஃபுல்லாக இருந்தது. ஸ்கிரிப்ட் கொடுத்தாங்க, படித்தேன். படிக்கும்போது எனக்கு தெரிஞ்சது டெஃபினெட்லி இந்த ஸ்கிரிப்ட் வந்து ஒரு யூஸ்வலாக உள்ள தமிழ் மூவியில் வந்து இருக்கிற ஜேனரை விட்டு இது வேறு ஒரு ஜேனரில் அவர் வந்து கொண்டு போயிட்டுருக்காங்கங்கிறது தெரிஞ்சுது. ஸோ ப படித்து முடித்த உடனே பெர்ஃபார்மன்ஸ் பண்ண சொல்லி ஒரு சின்னதாக ஒரு டெஸ்ட் எடுத்தாங்க. அந்த பெர்ஃபார்மன்ஸ் வந்து நான் கொஞ்சம் சட்டில்டாக பண்ணேன். சட்டில்டாக பண்ணும்போதே அவர் சொன்னார், விஸ்வந்த் சார், நான் உங்களுக்கு வந்து மெயினாக அந்த கேரக்டருக்கு நான் மெயினாக கூப்பிட்டதே வந்து கபாலியை பார்த்து தான் கூப்பிட்டேன். கபாலியில் நீங்கள் தலைவர் கூட வந்து ரொம்ப கலகல கலகலன்னு பண்ணியிருந்தீங்க, சேம் பெர்ஃபார்மன்ஸ் எனக்கு இதில் தேவைப்படுது அப்படின்னாரு. ஸோ டே ஒன் நான் அந்த ஷார்ட்டில் வந்து ஜெகதீஷ்ங்கிற ஒரு கதாபாத்திரத்தை கூட அந்த கேரக்டர் வந்து என்னுடைய கேரக்டர் வந்து ட்ராவல் ஆக போகுது. ஸோ அது கலகலகலன்னு இருக்கணும்னு சொல்லி சொன்னதுனால அப்போ அந்த ஜெகதீஷ் கேரக்டர் யார் சார் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அது ஒரு பெரிய பெர்ஃபார்மர் வர்றாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. டே ஒன் அந்த ஸ்பாட்டுக்கு போன அப்புறம் தான் தெரியும் அது வந்து நம்ம Guru Somasundaram அண்ணா. ஸோ அந்த மாதிரி ஒரு ஜாம்பவான் சார் கூட நான் நடிக்கும்போது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப ஹாப்பி. டே ஒன் நான் எப்போவுமே மோஸ்ட்லி ஒரு டேக் ரெண்டு டேக்கில் நான் ஓகே பண்ணிடுவேன், எந்த ஷார்ட்டாக இருந்தாலும் ஓகே பண்ணிடுவேன். ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷாட் போச்சு. பாண்டிச்சேரியில் எடுத்தோம் ஒரு செட்டுக்குள்ளே. ஃபஸ்ட்டு ஷாட் பண்ணி முடிக்கும்போது கரெக்டாக ஒரு ஃபைவ் அண்ட் ஆஃப் மினிட்ஸில் கட் சொன்னார். சிங்கிள் சிங்கிள் டேக்கில் எடுத்தாங்க அந்த shot. Five and half minutes முடித்த உடனே கட் சொல்லி முடித்த உடனே டேரக்டர்கிட்ட போனால் சூப்பராக இருந்துச்சு விஸ்வந்த் அப்படின்னு கை கொடுத்தாரு. ஸோ ஓகே டேக் ஓகே போல இருக்குது அப்படின்னு நினச்சி பயங்கர ஹாப்பி. ஸோ சோமனட்டையும் கூப்பிட்டு கேட்டாங்க. சோமன் எப்போவுமே வந்து one or two three takes வந்து எப்போவுமே the best கொடுக்கணும்னு நினைப்பாங்க. அது எல்லாருக்குமே நமக்கு தெரிஞ்சது ஆல்ரெடி. ஸோ ஒரு ஒன் ஆர் டூ டேக் போகும் போல இருக்குது அப்படின்னு நினச்சேன். ஸோ சோமன் நான் இன்னும் ஒன் மோர் பண்ணலாம் அப்படின்னாங்க. So okay five and half மினிட்ஸ்லேருந்து அடுத்து ஒரு டேக் பண்ணுறோம். அது ஒரு சிக்ஸ் அண்ட் ஆஃப் வந்துச்சு. ஒன் மோர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற இன்னொரு பெட்டர்மெண்ட் போகிறாங்க. எயிட் வந்தது. அதுக்கப்புறம் நைன் அண்ட் ஆஃப் வந்தது. பிரேக் என்னென்னா லஞ்ச் பிரேக் விட்டாங்க. நான் நினச்சேன் அந்த ஒரு ஷாட் முடிச்ச பிறகு வேறு ஒரு லொக்கேஷன் போக போகிறோம் போல இருக்கு, அவ்வளோதான் அந்த சீன் முடிஞ்சுது அப்படின்னு நினச்சேன். பட் லஞ்சுக்கு அப்புறம் மறுபடியும் அகெயின் மறுபடியும் ஸ்டார்ட் ஆச்சு ஷூட்டு. ஃபைனல் டேக் ஓகே ஆனது ஈவினிங் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு. ஒரே ஷாட்டு தான். டைமிங் வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சிங்கிள் டேக்கில் பெர்ஃபார்மன்ஸ் குரு அண்ணனும் நானும் அதில் பண்ணோம். இதுக்கு மெயின் கிரெடிட்ஸ் வந்து ராகுல் கபாலி. ரீசன் என்னென்னா அவர் ஒரு டேக்கே லேஸில் ஓகே பண்ண மாட்டார். நான் morning nine o'clock nine தேர்ட்டிக்கெலாம் first shot okay போல இருக்குது, ஹாப்பியாக அடுத்த ஷாட்டுக்கு வேற எங்கேயோ லொக்கேஷன் ஷிஃப்டிங் நினச்சா அவருக்கு தெரிஞ்சிருக்கு இன்னைக்கு இந்த லொக்கேஷன் மட்டும்தான் அப்படிங்கிறது. ரொம்ப தெளிவாக அந்த ஷாட்டை ரொம்ப வெல் ப்ரிப்பேர்டாக எடுத்தாங்க. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சிங்கிள் டேக்கில் அதை பண்ணியிருக்கோம். நீங்கள் அதை பார்க்கும்போது டெஃபினெட்லி இந்த பெர்ஃபார்மன்ஸ் வந்து தமிழ் சினிமாவில் ஒரு அடுத்த கட்டமாக இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு விஷயத்தை முயற்சி பண்ணியிருக்காருங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதே நேரத்தில் ராகுல் சாரை பற்றி நான் ஒரு சின்ன விஷயம் சொல்லிக்க விரும்புகிறேன். என்னென்னா பேசிக்கலி அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினேழு கண்ட்ரி பைக்லேயே வேர்ல்டு முழுக்க ரைடு போயிருக்கிறார். ஸோ உலகம் முழுக்க போய் நிறைய விஷயங்களை லேர்ன் பண்ண விஷயத்த இந்த படத்தில் ஒரு பெயிண்டிங்காக அழகாக எழுத்துக்களோட பண்ணியிருக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு நல்ல படத்தில் நான் இருக்கிறது எனக்கு ரொம்ப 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 ஹாப்பி. அதே நேரத்தில் ஜாம்பவான் குரு அண்ணன் சிங்கிள் டேக்கில் எந்த விஷயத்தையும் லேஸில் எடுத்துக்க மாட்டாங்க. பெட்டர்மெண்ட் கொடுத்தாலும் ஃபைனல் டேக்கில் உலகமே பேசுகிற அளவுக்கு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அவர் கூட நான் ட்ராவல் பண்ணது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அண்டு ஹீரோ ஜெகதீஷ் சார் ரொம்ப நல்ல ஒரு பெரிய லெவலில் வரக்கூடிய ஒரு நபர் அவர். ஏன்னா எல்லாருக்கும் முதல் படமே இந்த மாதிரி ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்காது. ஒரு நல்ல படத்தில் அவருக்கு இவ்வளோ பெரிய ஒரு ஹீரோ கேரக்டர் கிடைச்சிருக்கு. வாழ்த்துக்கள் ஜெகதீஷ் சார். அண்ட் இன்றைய இன்றைய விழா நாயகன் கே, வாழ்த்துக்கள் சார். சூப்பர் சார், கலக்கிருக்கீங்க. மியூசிக் சூப்பராக இருந்தது, உங்கள் சாங் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நான் யுத்தம் செய்யலே உங்கள் ஃபேன், அதே படத்தில் நானும் பண்ணியிருக்கிறேன். அட் சேம் டைம் இங்கே வந்திருக்க எல்லாரும் இந்த படத்தை பாருங்கள். ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்த உங்கள் எழுத்துக்கள் மூலமாக எழுதுங்க. Thank you.
சிலரோட நடிப்பை பார்க்கும்போது ச்சே எப்படிப்பா இப்படி நடிச்சிருக்காங்க அப்படின்னு நினைக்க தோணும். ஆனா இவர் நடிச்சா நடிக்கிற மாதிரியே இருக்காது, அந்த கேரக்டரா தான் நம்ம கண்ணுக்கு தெரிவாரு. ஜிகர்தண்டா, ஜோக்கர், மின்னல் முரளி அப்படின்னு இவர் பண்ண கேரக்டர்ஸ்ல வேற யாரால யாரையுமே நம்மளால யோசிச்சு கூட பார்க்க முடியாது. அவ்வளோ பவர்ஃபுல்லான கேரக்டர்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ தமிழ் சினிமாவுக்கு கிடைச்ச ரொம்ப முக்கியமான குணச்சித்திர நடிகர் Guru Somasundaram அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். அஹ் குறிப்பாக ஊடகத்துறை, அஹ் பத்திரிகைத்துறை நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். அஹ் பயங்கரமான வெயிலுக்கு பிறகு இப்போ தான் வெயில் குறைய ஆரம்பிச்சிருக்குது. நீண்ட நாள் நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது இந்த மாதிரி ஒரு வெயிலை லைஃப் டைமு எல்லா இடத்துலையும், not only in Chennai, all over Tamil Nadu, all over India full வெயில் வெயில் வெயில். இப்போ கொஞ்சம் காலமாக மழை பெஞ்சிச்சு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு அழகான வானவில் ரெண்டு தெரிஞ்சுது, பார்த்தீங்களா எல்லோரும்? ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ரெண்டு நாளைக்கு முன்னாடி. ஸோ ரொம்ப அழகான சென்னை. இந்த டீம் வந்து எனக்கு திடீர்னு அறிமுகமானது. நான் அப்போ ஒரு மூணாறில் ஒரு படப்பிடிப்பில் இருந்தேன். அப்போ ராகுல் கபாலி கால் பண்ணார், இது மாதிரி ஒரு கதைக்கு கேட்க முடியுமான்னு. நான் இது மாதிரி மூணாறில் இருக்கேன், வந்து கேட்குறேன்னொன்னே, இல்லை இல்லை நாங்கள் வரோம் அப்படின்ட்டாங்க. ஓ, இவ்வளோ ஆர்வமாக இருக்காங்களே அப்படின்னு நினச்சேன். சரி, உடனே மறுநாள் வந்துட்டாங்க. மறுநாள் வந்துட்டு எங்கே இருக்கீங்க? உங்கள் ஹோட்டலுக்கு எதிர்த்தாப்புல தான் இருக்கோம், நாங்கள் வரோம் இல்லை நீங்கள் வரீங்களா அப்படின்னாங்க. இல்லை நானே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் கதை கேட்டேன். கதை பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் ஸ்கிரிப்ட் படிக்கலான்னு சொல்லிட்டு ஸ்கிரிப்ட் கேட்டேன். ஸ்கிரிப்ட் படிச்சுட்டு உடனே கால் பண்ணேன். ஐயோ என்னையா அது, கையெல்லாம் ரத்தமாயிருச்சு ஸ்கிரிப்டை புரட்டி புரட்டி, இவ்வளோ ரத்தம் இருக்குது. இல்லை இல்லை, அது ஸ்கிரிப்டில் தான் இருக்கும், அது படத்தில் பார்க்கும்போது அவ்வளோ தெரியாது, நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குறா அப்படின்னு கேட்டார். எனக்கு பிடிச்சிருக்குதுன்னு. தென் பா பாண்டிச்சேரியில் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆனது. எனக்கு வந்து இந்த மிஸ்ஆன் சீன் சொல்லுவாங்கள்ல, ஒரே சிங்கிள் ரொம்ப லாங்காக ஒரு டைம் வந்து ஒரு டேக் எடுத்துகிட்டு போகிறது, அதில் நடிக்கிறதுக்கெலாம் எனக்கு ரொம்ப ஆசை இருக்கும். எல்வி பிரசாத்தினுடைய ஸ்டூடெண்ட்ஸ், எஸ்பெஷலி டைரக்ஷன், அந்த ஸ்டூடெண்ட்ஸினுடைய ஆஸ்தான மிசான் சீன் ஆக்டர் நான் தான் ஒரு பீரியடில். மிசான் சீன்னா வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஃபிலிம் கொடுத்துருவாங்க அவங்களுக்கு. அந்த ஃபிலிம் வந்து சிக்ஸ்டீன் எம்எம் ஃபிலிமு. ஸோ அந்த ஃபைவ் மினிட்ஸில் ஒரே படம் எடுத்துடணும், ஃபைவ் மினிட்ஸ் படம், கட் எதுவும் இல்லாமல். ஸோ நான் வந்து நிறையா டைலாக்ஸ் எல்லாம் நல்லா மனப்பாடம் பண்ணிடுவேன். கோ ஆக்டர்ஸ் ஏதாவது மிஸ் பண்ணால் கூட அவங்கள அப்படியே கூடி கூட்டி எடுத்துகிட்டு போயிடுவேன். ஸோ அதனால் ஒரு ஒரு மூணு படம் மிஸ் ஆன் சீன் பண்ணேன். அப்புறம் குமார் ராஜாவுடைய நிறையா எல்லா படங்களும், அந்த பண்ண ரெண்டு படங்களில் ஆரண்ய காண்டத்தில் நிறையா லாங் ஷாட் இருக்கும், ஒரு ஒரு two minutes two three minutes shots எல்லாம் இருக்கும். ஸோ அது வந்து ரொம்ப எனக்கு எமோஷ்னலி அப்படியே கூட்டிகிட்டு போகும். அது மாதிரி படம் எடுக்கிறது வந்து ஒரு ஆடியன்ஸை வந்து கட்டி போட்டு வைக்கும். ஒரு நல்ல ஆக்டரும் நல்ல பிக்சரைசேஷனும் டைலாக்ஸும் அதுக்கான மூடும் இருந்துச்சுன்னா ஆடியன்ஸ் வந்து அந்த சீனை திரும்ப திரும்ப பார்ப்பாங்க. எப்படி நம்ம பாடல் காட்சிகளை திரும்ப திரும்ப பார்க்குறோமோ, காமெடியை திரும்ப திரும்ப பார்க்குறோமோ, அதே மாதிரி சீன்ஸை நம்மளால் பார்க்க முடியும். ஸோ அந்த வகையில் ராகுல் கப்பாலினுடைய டைரக்ஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மொத்த டீமும் எஸ்பெஷலி the DOP Nanda அண்டும் பிரவீன் ஆகட்டும் ரொம்ப பொறுமையாக ஒர்க் பண்ணாங்க. ஏன்னா புது டைரக்டர், ஸோ அதனால் அவங்க எல்லாருமே புதுசு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு புதிய டீமோட ஒர்க் பண்ணுறதுல. இந்த படத்தில் வந்து புதிய ஆக்டர்ஸ் ஜாக் இன்ட்ரடியூஸ் ஆகியிருக்காரு. அப்புறம் வந்து ஜேடி நாயகனாக இன்ட்ரடியூஸ் ஆகியிருக்கிறாரு. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஒரு நல்ல நடிகராக அவர் மேன்மேலும் வளரணும்னு நான் மனசார வாழ்த்துறேன். அதுக்காக வேலை பார்க்கணும். நீங்கள் என்கிட்ட கேட்பாங்க, அண்ணனே ஒல்லி ஆயிட்டீங்கன்னு கேட்பாங்க என்னைய. நான் சொல்லுவேன், தொப்பை போட்டால் அப்பா வேஷம் தான் கொடுப்பாங்க. அதைத்தான் ஜேடி நான் உங்களுக்கும் சொல்ல விரும்புகிறேன். ஸோ இதை கேலியாக சொல்லலை, சீரியஸாக சொல்கிறேன். இது ஹெல்த்தி கான்சியஸ் ஆல்சோ. ஸோ ஜேடிக்கும் ஜாக்குக்கும் இன்ட்ரடியூஸ் ஆகிற ஆக்டர்ஸ்க்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அப்புறம் கேனுடைய மியூசிக் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்புறம் இதில் லிரிக்ஸிஸ்டாக இன்ட்ரடியூஸ் ஆகிற வெரோனிகாவுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அவங்களுடைய வரிகள் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. எஸ்பெஷலி சாம்பல்கள் நிற கனவுகள் அந்த இது வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்குது. இதில் ஒர்க் பண்ண எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். நீங்களும் மீடியா நண்பர்கள் இந்த படத்தை பொதுமக்களுக்கு நல்லபடியாக கொண்டு செல்லணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி. Thank you.
நீங்க உங்கள் கேள்வி கணைகளை தொடுக்கலாம். மைக் வந்ததுக்கு அப்புறம் கேளுங்க ஒரு ஒருத்தரா.
படம் எப்போ ரிலீஸ்? படம் எப்போ ரிலீஸ்னே சொல்லலை நீங்கள்.
நாளைக்கு சொல்லிடுறேனே. நாளைக்கு ரிலீஸ் டேட் உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணிடுறேன்.
பிளான் பண்ணி
சார், பயம் அறியாமல் இருக்கிறதே ஒரு பிரம்ம தானே, அது என்ன bayamariya brammai?
Bayamariya Brammai என்பது ஒரு ஒரு மனநிலை மாதிரி. ஸோ நாம் ஒரு தவறு செய்யணும்னு நினைக்கிறோம், ஆனால் ரியல் வாழ்க்கையில் அதை செய்ய மாட்டோம். ஆனால் நம்ம மைண்டுக்குள்ளே அதை ஒரு ப்ராசஸ் பண்ணி அதில் தவறு செஞ்சு பார்ப்போம். ஸோ அந்த ஆஸ்பெக்ட் தான், அந்த மனநிலையை தான் நான் bayamariya brammai என்று நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன்.
அது மாதிரி அவர் கபாலி விஸ்வந்த், அவர் கபாலி நடித்தார். கபாலி நீங்கள் ராகுல் கபாலினா அப்பா பேர் அந்த மாதிரியா இல்லை?
ஆமாம், அப்பா பேர் கபாலி. நான் அது ஒரு பெரிய கதை.
ஒன்றும் கற்றுக்காதனால தான் படம் எடுக்க வந்திருக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. இல்லை இல்லை அது ஒரு பெரிய கதை. அது நான் ஆக்சுவலாக இந்த ஜேர்னி வந்து மோஸ்ட்டாக நான் ஒரு ஆர்கிடெக்ட்லேருந்து ஒரு ஆர்டிஸ்ட்டாக மாறின ஜேர்னி தான் இந்த நாலு வருஷம். நான் ஆர்கிடெக்சர் குவிட் பண்ணிவிட்டு ட்ராவல் பண்ண ஆரம்பித்தேன். போன எல்லா இடத்துலையுமே நான் பண்ணுற பெயிண்டிங்ஸ் இல்லை நான் வரைகிற ஸ்கெச்சஸ் இதுதான் சோறு போட்டுச்சு அந்த நாலு வருஷத்துக்கு. ஸோ கன்சிஸ்டண்ட்டாக ஒரு ஆர்ட் ஒர்க் மேலே ட்ராவல் பண்ணி இந்த ஒரு ஒரு கண்ட்ரீஸ்க்கான வீசாஸு, அந்த விஷயங்கள், காசு, இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஃபுல்ஃபில் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே இந்த வேர்ல்டுக்கு நான் யார், இந்த ஒரு கொஷின் வந்து ஒரு இன்னொரு கொஷின் இருக்கும் இல்லைங்களா, நாம் யார் இந்த உலகத்துக்கு? என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு ஹானஸ்டான ஆர்டிஸ்ட். அந்த ஒரு விஷயத்தை நான் உணர்ந்தேன்.
சார்
நான் வந்து பைக்கில் நான் ட்ராவல் பண்ணது வந்து இங்கேருந்து சவுத் ஆஃப் இந்தியாவிலேருந்து ஆரம்பித்து நேபாள் போனேன், பூட்டான் போனேன், அங்கேருந்து Myanmar, Thailand, Laos, Cambodia, Vietnam, மறுபடியும் கீழே வந்து மலேசியா, சிங்கப்பூர், மறுபடியும் மலேசியாவுக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணி இந்தோனேஷியாவுக்கு போனேன். மறுபடியும் இந்தோனேஷியாவில் அப்படியே பாலி வரைக்கும் போனேன். எனக்கு அங்கே ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிருந்துச்சு. ஸோ அங்கே ஒரு ஆக்சிடெண்ட் ஆனதுனால என்னால் அதுக்கு மேலே பைக்கில் ட்ராவல் பண்ண முடியல. ஸோ அதுக்கப்புறமா அங்கேருந்து ஃப்ளைட் பிடிச்சிட்டு யூரோப் போயிருந்தேன். ஸோ யூரோப்பில் ஃபின்லாண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்படியே ஃபுல்லாக சென்ட்ரல் யூரோப் ஃபுல்லாக போயிருக்கேன் நான்.
குரு சார், ஆக்சுவலாக நீங்கள் ஜிகர் தண்டால வந்து ரவுடிகளுக்கு ஸ்டோ அந்த நடிப்பு சொல்லி கொடுப்பீங்க. இதில் ரவுடியாகவே நடிச்சிருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
அதான் வேலை. இதில் என்ன பண்ணுறது? ஃபீ ஓ
ஏன்னா ரவுடினா எப்பயுமே கத்தியும் இதுமா இருப்பாங்க, கெச்சு போட்டுன்னு இருப்பானுங்க.
ஆமாம் ஆமாம். இது நடிகர்கள் வந்து வெயிட்டிங் ஃபார் the script அதான். ஸோ என்ன என்ன ரோல் வருதோ, இப்போ நீங்கள் வஞ்சகர் உலகத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல் கேங்ஸ்டராக நடிச்சிருப்பேன். ஸோ எனக்கு வந்து ஒரு கேரக்டர் அது வந்து டெப்த்தாக இருக்குது, அதில் வந்து ஒரு சோல் இருக்குது அப்படின்னா நான் அதை பண்ணிவிடுவேன். ஸோ இது வந்து இப்போ பயமறியா பிரம்மைனா என்னன்னு சொல்கிறாங்களே, நம்மளால் ஒரு விஷயத்த பண்ண முடியாது. சில விஷயங்களை ஒருத்தர் அடிக்கணும், ஒருத்தர் கொல்லணும் அப்படின்னு போய் பண்ண முடியாது. அது என்ன பயம் இருக்கும், ஆனால் அப்படி நினைக்க முடியும். ஸோ அதான் bayamariya brammai. So ஒரு பேசிவ் ஆங்கர் இருக்குதுல்ல நம்ம மனசுக்குள்ளே, அடக்கப்பட்ட கோபங்கள்லாம் இருக்குதுல்ல, அதெல்லாம் வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கும் ஒவ்வொரு கேரக்டரும். அதில் ஒரு கேரக்டர் இந்த ஜேடியினுடைய இன்னொரு ஃபார்மாக ஒவ்வொருத்தரும் நடிச்சிருக்கிறோம். ஸோ அதில் நானும் பண்ணியிருக்கிறேன்.
டேரக்டர், ஆக்சுவலாக அவர் சொல்லும் போது ஜேடி ஜேடியோடைய மாமா தான் ரவுடியாக இருந்தார் அப்படின்னு சொன்னார். ஸோ அவருடைய ஸ்டோரியை தான் நீங்கள் எடுத்திருக்கீங்களா?
எங்க மாமா ரவுடிலாம் இல்லைங்க, பாவம் அவர். அவங்க அவங்க எஃப்ஐஆர்லாம் போட்டு
அதுதான் ஆக்சுவலாக அந்த ஸ்டோரியை சொல்லி அதை எடுத்தீங்களா, இல்லை நீங்களா கிரியேட் பண்ணீங்களா?
இல்லை இல்லை இல்லை, இது நாமளா கிரியேட் பண்ண ஒரு கேரக்டர் தான்.
சார் அவர் சொல்கிறப்ப, குரு சார் சொல்கிறப்ப யாரும் நம்ம மனசுக்குள்ளார நம்ம நினைக்கிறது, இப்போ ஒருத்தவங்க நமக்கு ரொம்ப விரோதியாக இருக்காங்கன்னா அவங்கள தீர்த்து கட்டணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் தீர்த்து கட்ட முடியாதுல்ல, சட்டம் அதெல்லாம் இது இருக்குல்ல. அப்படிங்கிறப்போ அப்போ நமக்குள்ளார இருக்கிற கேரக்டருங்க தான் இல்லையா?
ஆ ஆமாம், ஆ சொல்லுங்கள்.
புரிஞ்சிருச்சு.
ஆமாம், நம்மளுக்குள்ளே இருக்கிற அந்த தாட்ஸ் தான்.
அப்போ அப்போ எல்லாரோட மனசோட ஈஸியாக ஒட்டி உறவாடும் ஆழ் மனசோட.
அந்த மாதிரி நிறைய சீக்வன்சஸ் இருக்கும். ஒரு அதாவது ரெண்டாவது மூணு சீக்வன்ஸாவது ஒருத்தவங்களோட கண்டிப்பாக கனெக்ட் ஆகும்.
இது இவருடைய கொஸ்டின் தான். ஆனால் நான் கேட்குறேன் இந்த வாட்டி. இல்லை, எப்பவுமே கேங்ஸ்டர்ஸு இந்த ரவுடி அப்படின்னாவே ஒரு டான்ஸு, ஒரு மாடல் அந்த மாதிரி உள்ளே இருக்கும், ஐட்டம் சாங் ஏதாவது. உங்களை என்ன ரொம்ப சைலண்ட்டாகவே இருந்தது?
அவங்களும் ஃபைட்டே பண்ணுறாங்க
படத்தில் பாட்டே இல்லைங்க.
ஏன், என்ன காரணம்?
இல்
ஏதாவது முக்கியமாக? ஏன்னா இப்போ வர படங்களில் மோஸ்ட்லி பார்த்தா மகாராஜாவில் கூட கிடையாது.
இல்லை இல்லை தேவைப்படல. நம்ம ஒரு மூடோட ஒரு ஒரு நரேட்டிவ்குள்ளே போகிறோம். ஸோ கஷ்டமான வேலையே ஆடியன்ஸ் அந்த மூடோட அந்த நரேட்டிவ் ஃபாலோ பண்ண வைக்கிறது தான். ஸோ இந்த ஒரு விஷயத்தில் நான் எப்போவுமே இந்த மாதிரி தான் இருப்பேன்.
இப்போ இருக்கிற சினிமாவில் மூடோட தான் வராங்களே.
சார். அதே மாதிரி
இல்லை, ஒரே மாதிரி படம் பண்ண முடியாது ஆக்சுவலாக. எனக்கு வந்து இப்போ அது மாதிரி பண்ணணும்னு விருப்பம் இருக்குது. ஒரே மாதிரி கதைகள், ஜோக்கர் மாதிரி அந்த போராட்ட களம். நான் ஒரு ஆர்டிஸ்ட்டு, நான் வந்து போராளி கிடையாது. ஸோ எனக்கு அதே மாதிரி கதைகள் பண்ணுறதுல இஷ்டம் இல்லை தான். நான் அதனால தான் அந்த மாதிரி அந்த மாதிரி கதைகளை சூஸ் பண்ணல. ஆ ஆமாம், வந்தது வந்ததுன்னா நான் அது அதில் இன்னும் நல்ல ஸ்கிரிப்ட் வேல்யூ நல்லா இருந்ததுன்னா பண்ணியிருப்பேன். பட் அதே பேட்டர்னில் இருக்கும்போது நான் அது பண்ண விரும்பல. அது காரணம் என்னென்னா, நான் ஒரு பத்து ஆண்டுகள் வந்து ஒரு நாடகத்துறையில் இருந்திருக்கேன், கூத்துப்பட்டறையில். நிறைய விஷயங்கள் கற்றுட்டு இருக்கும்போது நான் ஏன் ஒரு வடை மட்டுமே போடணும், எனக்கு பூரி, பொங்கல், பிரியாணி எல்லாம் பண்ண தெரியும். ஸோ அதையும் சேர்த்து பண்ணலாமேன்னு வெயிட் பண்ணுறேன். Thank you. Ah <laughs> okay, thank you.
Sir, director sir, அதேமாதிரி இந்த ஜாக்கு அவரை விட அவரோட கார் இந்த பிங்க் கலர் ஒரு ஃபியட்டில் சுற்றிட்டு இருப்பார். நீங்கள் தானே அது பிங்க் கலர் ஃபியட் இல்லையா? அதை விடுங்க. அப்படின்னா இந்த படத்தில் ஒரு கார் வருது இல்லை, நீங்களும் நிறைய ட்ராவல் பண்ணி பண்ணதாக சொன்னீங்க.
ஆமாம்.
அந்த கார் என்ன காரு, எது அது?
ஆ
அதுவும் ஒரு கேரக்டரா படத்தில்?
அந்த கார் ஆக்சுவலாக ஒரு ஒரு கேரக்டர்னே சொல்லலாம் படத்தில். எல்லா எல்லா கேரக்டரோட ட்ராவல் ஆகும் அந்த கார்.
அது என்ன கார்?
கான்டெசார்.
இல்லை, வினோத்ஜி வந்து எல்லா படங்கள்லையும் வந்து ஏதாவது ஒரு பயங்கரமான ஒரு ட்விஸ்ட்டில் வந்து கற்பழிக்கிற மாதிரி, அப்யூஸ் பண்ணுற மாதிரிலாம் பண்ணுவார் வேறு லெவலில். பட் இந்த படத்தில் வந்து வேறு மாதிரி டைரியை புரட்டி ஒரு பத்திரிக்கையாளர் மாதிரி உட்கார வச்சிருக்கீங்களா, என்ன காரணம்?
ஆமாம், அவர் இந்த படத்தில் ஒரு ரைட்டர் தான்.
அது நீங்கள் தான் சொல்லணும்.
சார், இது கமர்ஷியல் படமா ஆர்ட் படமா? கமர்ஷியலாக ஆர்ட்டு கலந்து படம் படமா? இல்லை, அது பாமர மக்களுக்கு போய் சேருமா?
இது பாமர மக்கள் போய் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு அனுபவத்தை கொடுக்கும்.
அதுக்கு தான். ம்
ஸோ நாம் இப்போவே பிரிக்க ஆரம்பிச்சிட்டோன்னா இது இவங்க தான் அப்படின்னு.
பெயிண்டிங் மாரி இருக்குது, அதனால் கீழே வரையும் போய் சேருமா?
ஏன் பெயிண்டிங்கை பாமர மக்கள் பார்க்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
இல்லை இல்லை பா இல்லை இல்லை ரசிகர்கள் இருக்காங்க, அதுக்கான அதுக்குன்னு ஒரு ஜேர்னல் இருக்கு.
இப்பெல்லாம் பாமர மக்கள்லாம் இல்லைங்க. இல்லை, பாமர மக்களுக்கு எல்லா அறிவு, பாமர மக்கள்னா அவங்களுக்கு எதுவுமே தெரியாதுங்கிற உணர்வை நம்ம அதுலேருந்து மாற்றிக்கலாம்.
இல்லை இல்லை அது அப்படி சொல்லலை, அவங்க ரசித்து இப்போ கமர்ஷியல்னா பார்ப்பாங்க.
ஆ ஆ அது மாறிட்டு இருக்குது.
ஆ, அதுதான் சொல்கிறேன், ரசனை தான் சொல்கிறேன்.
இல்லை, அது மாறிட்டு இருக்குது. அதுக்கு நாமளும் கொஞ்சம் ஒத்துழைப்பு செய்யணும். இந்த மாதிரி படங்களை வந்து வர.
சார், டேரக்டர் சார், இதில்
சரி சரி
சார் இதில் வந்து பிரம்மையில் இம்ம மட்டும் தலைகீழாக போட்டிருக்கீங்க, அதுவே பிரம்மையா இல்லை இது காரணம் இருக்கா?
ஒரு நிமிஷம்.
ஆக்சுவலாக அந்த இம்மே வராது. ஸோ அது நாங்கள் நான் டிசைன் டிசைன் பிரமை தான் அது வந்து டிசைனுக்காகவும் அதில் ஒரு ஆஸ்பெக்ட் இருக்குது. அது நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஸோ அதுக்காக வச்சேன் நான்.